வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்தொழுகல் அந்த அதிகாரத்தில் 7வது குறள். வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். சரிங்களா? இது வந்து அந்தாதி முறை அப்படின்ற முறையில் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா முதல் பாடல் முடிகிறது இல்லைங்களா, அந்த வார்த்தையில் அடுத்த பாடல் வந்து தொடங்கும். அபிராமி அந்தாதி வந்து அப்படி அமைஞ்ச பாடல் அப்படிங்கிறதுனால தான் அந்த அந்தாதி அந்த முறையையும் சேர்த்து அபிராமி மேலே எழுதப்பட்ட அந்த பாடல்களில் அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி கண்ணதாசன் வந்து நிறைய பாடல்கள் வந்து எழுதுவார். இப்போ இதில் பாருங்கள், முதல் குறளில் 6வது குறளில் குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுபவ வேட்பச் சொலல் அப்படின்னு முடிஞ்சிருக்கா. வேட்பச் சொலல் இங்கே அதுலேயே ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். வேட்பனை சொல்லி அது வந்து அதுதான் அந்தாதி அப்படிங்கிறது. சரி, இப்போ இதில் என்ன சொல்றாரு? வேட்பச் சொல்லி வினையில் எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல். இங்கே வினையில் அப்படிங்கிறது வந்து வினை அப்படின்னா பார்த்துருக்கோம். இங்கே பொருட்பாலில் போர் அப்படின்னு பொருள் வரும். ஆனால் பொதுவாக வந்து வினை அப்படின்னா என்ன வருதுன்னா ஒரு செயல், ஒரு காரியம் இல்லைங்களா. இங்கே வந்து அந்த பொருளில் வரல. வினையில் அப்படின்றது வந்து பயன் கொடுக்கக்கூடிய அப்படின்ற பொருளில் வருது. பயன் வினையில அப்படின்னா பயன் இல்லாதவற்றை, எஞ்ஞான்றும் எப்பொழுதும், கேட்பினும் சொல்லாவிடில் அரசனோ அல்லது தலைவரோ நிர்வாக தலைவரோ கேட்டாலும் சொல்லாவிடல், சொல்ல வேண்டாம். அதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தெரியறது, அந்த விஷயம் வந்து நிறுவனத்துக்கு வந்து அந்த விஷயத்தால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு தெரியறது. யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற அவர் வந்து நீங்களும் இன்னொருத்தரும் பேசிகிட்டு இருக்கிறது வந்து நம்ம நிறுவன தலைவர் வந்து பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு அவன் வந்து அந்த மனிதர் வந்து போயிடுறாரு. அவர் வந்து அந்த தலைவர் வந்து உங்களை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னப்பா ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தீங்களே என்ன விஷயம் அப்படின்னு. ஆனால் அவன் சொன்ன விஷயம் உங்களுக்கோ அந்த நிறுவனத்துக்கோ அல்லது தலைவருக்கோ எந்த வகையிலும் பயன் இல்லாத விஷயம். அப்போ அதை வந்து அவர்கிட்ட சொல்லி வந்து என்ன பிரயோஜனம்? நேரம் தான் நம்ம ரெண்டு பேருக்கு வேஸ்ட் இல்லைங்களா. நம்ம ரெண்டு பேரோட நேரம் வந்து வந்து வீணாக போகும். அப்படி இருக்கும்போது அதை வந்து சொல்லாமல் விடுறது தான் நல்லதுங்கிறாரு. வினையில் அப்படின்னா பயனில்லாத விஷயங்கள், வினையில் எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடில். அப்படி பயனில்லாத சொல்லுங்களை எப்பொழுதும், எப்பொழுதும் அப்படின்றதுக்கு இங்கே ரெண்டு பொருள், எப்பொழுதும் எல்லா காலத்தும் அப்படின்னு ஒன்று வருது. சில சமயம் என்ன ஆகுனாக்கா நம்ம நிறுவனத்தில் வந்து நிறைய லாபம் வந்து அந்த மாதிரி வந்து இருக்கும். சில சமயம் வந்து லாபம் இல்லாமல் இருக்கும். அந்த உயர்ந்த நிலையில் இருக்கும்போதும் சரி, அந்த உயர்ந்த நிலை இல்லாமல் கொஞ்சம் கீழே வந்து அந்த ரெண்டு நிலையிலும் அப்படின்ற பொருளும் எடுத்துக்கலாம். எப்பொழுதும் அப்படின்னா எல்லா சமயங்களும் அப்படின்ற பொது பொருளும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளும் எப்பொழுதும் கேட்பினும் சொல்லாவிடல். அவங்க கேட்டாங்கன்னா கூட, நம்மளோட மேலே இருக்க அந்த அதிகாரிகள் கேட்டாங்கன்னா கூட சொல்லாமல் வழிபட்டு, அது ஒன்றும் இல்லை சார், பெரிய விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை சார், ஏதோ சார் அவர் ஏதோ வேறு ஏதோ பார்த்தாரு பேசினார் அதை பற்றி சொன்னார் அப்படின்னு மழுப்பிட்டு விட்டுறணும். அது இப்போது முதல்ல பாருங்கள், வேட்ப சொல்லி. வேட்ப சொல்லி அப்படின்னாக்கா அவர் விரும்பினதை சொல்லி அப்படின்னு, அது அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று வந்து அவர் விரும்புகின்ற மாதிரி இனிய சொல்லல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எந்த விஷயமா இருந்தாலும் அவர் விரும்புகின்ற மாதிரி சொல்லி அப்படின்னு பொருள். இப்போது இந்த இடத்துல வெறும்னா என்ன சொல்லியிருக்காரு, விருப்பமானதை சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் பரிமேலழகர் வந்து ரெண்டு விஷயம் வந்து சேர்க்கிறார். இங்கே என்ன அப்படின்னாக்கா, வினையில் அப்படின்னு வந்திருக்கிறதுனால இங்கே வினையுள்ள பயனுடையதும் இன்னொன்று வந்து பயனுடையவைகளை கேட்காவிட்டாலும் சொல் அப்படின்னு அர்த்தம். பயன் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து அரசன் வந்து கேட்காட்டினா கூட அவன் விரும்புகின்ற விஷயங்களையும் நீ வந்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறார். கேட்காட்டாலும் சொல்லு அப்படின்னு சொல்கிறார். இப்போ இங்கே ரெண்டு விஷயம் வந்து சேர்ந்து வந்திருக்கு. என்ன சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னாக்கா, வேட்பன சொல்லி அப்படின்றத, அதாவது விரும்புவனவாய் காரியங்களை, அவன் வந்து விரும்புகின்ற காரியங்களை சொல்லு அப்படின்னு தான் இங்கே வந்து குறளில் வந்து வருது. ஆனால் பரிமேலழகர் வந்து ரெண்டு சேர்த்துறார். என்ன, பயன் பெரியதாய் இருப்பதும் அரசன் விரும்புவதுமாகிய காரியங்களை அவன் கேட்காவிடினும் சொல் அப்படின்றார். இங்கே கேட்காவிடினும் அப்படிங்கிறது பயனுள்ளதும் அப்படிங்கிறதும் வந்து குறளில் இல்லை. ஆனால் பரிமேலழகர் சொல்கிறாரு ஏன் அப்படின்னாக்கா, அதற்கப்புறம் ரெண்டு சொல்கிறாரு, வினையில் கேட்பினும் அப்படின்னு. வினையில் அப்படின்னா பயனில்லாதது, பயனில்லாத சொல்லாத அப்படின்னா அப்போ பயனுள்ளது சொல்லு அப்படின்னு அர்த்தம் இல்லையா. கேட்பினும் சொல்ல, அவன் கேட்டால் கூட சொல்லாத அப்படின்னு. ஆனால் முதல்ல வந்து அரசனுக்கு வந்து பயன் கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் அவன் விரும்புகின்ற விஷயங்களையும் அவன் கேட்காமலேயே சொல் அப்படிங்கிறது ரெண்டையும் நம்ம வருவிச்சுக்கிறோம். எதனால் அப்படின்னா வினையில் அப்படிங்கிறதுனாலையும் கேட்பினும் அப்படிங்கிறதுனாலையும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.